மரியான்றது தான் சீமானுடைய அம்மாவா, செபாஸ்டின் அப்பா. இவர்களுக்கு பிறந்தது சீமான்.
சீமானுக்கு ரெண்டு அப்பா.
ஆமா.
நீ ஒரு தமிழ்னே இல்லைன்றது வந்துருச்சு. நீ தமிழ்னே கிடையாது, மலையாளி. அதை நான் சொல்ல நீயே சொல்லியிருக்க.
நான் மலையாளி, எனக்கு மலையாளம் தெரியாது. இப்ப எப்படி நான் தமிழ் தான் பேசுறேன்.
தான் வளராத முன்னாடி நான் ஒரு மலையாளி இருந்தாலும் எனக்கு மலையாளம் பேச தெரியாது. இதாடா தெலுங்காரன் சொல்லிட்டு இருக்கான், மலையாளக்காரன் சொல்லிட்டு இருக்கான், கன்னடக்காரன் சொல்லிட்டு இருக்கான், ஹிந்திக்காரன் சொல்லிட்டு இருக்கான். ஒரு இந்தியனா இருக்க சார், நான் எனக்கு தமிழ் தான் பேச தெரியும் அப்படின்னு நீ வாக்குமூலம் கொடுத்துருக்க. போதையில் உளறிட்ட. அப்பெல்லாம் நீ தெரியாம உளறிட்டேன்னு அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. இப்போ வெளியில வந்துருச்சு நீ யாருன்னு. நீ சொன்னதை நீயே நம்பலன்னா நீ சொன்னதை நாங்கள் நம்புறோம். பிற்காலத்தில் செபாஸ்டின் இறந்தது, அவருடைய அப்பா இறந்ததுக்கு அப்புறம் இவர் என்ன பண்ணாங்க, அந்த மரியம்மா அண்ணம்மான்ற அண்ணம்மான்னு மாறி அவங்க ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிறாங்க. அந்த கல்யாணத்துக்கு பண்ணதுக்கு பிறந்த குழந்தைகள் தான் இவருடைய தம்பிமார்கள். சீமானுக்கு ரெண்டு அப்பான்னு சொல்கிறார். பொய் பித்தலாட்டம், ஆமக்கறி, இந்த கறி, அந்த கறி, இவர்கிட்ட பிரபாகரன் அத்தனை பேர் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை தலைவர்களும் சொல்லிட்டாங்க. இவருடைய நேரம் செலவழித்தது, ஒரு ஃபோட்டோ எடுத்தது, காலத்தோடு சொல்லிட்டாங்க. அடிமைப்படுத்திய இஸ்லாமியர் வந்து உனக்கு தேவை, அடிமைப்படுத்திய கிறிஸ்துவ மதம் உனக்கு தேவை, நம்ம அடிமைப்படுத்திய ஆரியர் தேவை. இப்ப திராவிடனா ஆரியனான்னு வரும்போது திராவிடம் தானே நீ கையில் எடுக்கணும். புறக்கணிக்கப்பட்ட ஒரு சீமானை பற்றி நம்ம பேச வேண்டாம். இருந்தாலும் நினைவில் கொள்ளணும், மக்கள் அடிக்கடிக்கு சொல்லணும். விஜய் அவர்களுடைய வரவு வந்த உடனே மிகப்பெரிய அளவில் அனைத்து மாவட்டத்திலையும் வெளியேறிட்டாங்க. நாம் தமிழர்ன்றது ஒரு பெரிய சொல்லாடல் சார். அதை இவரையும் ஒப்பிட்டு பேச எனக்கு வாய் கூசுது. தலைவர்லாம் சொல்றாரு, மணிக்கணக்கில், நாட்கணக்கில், மாச கணக்கில் பயிற்சியெல்லாம் கொடுத்துருக்காரு. ஒரு பேட்டியில் போய் சொன்னாராம், என்ன சொன்னாராம், எனக்கு 12 மணி ஆயிடுச்சான், ஐயோ சீமான் சாப்பிடாம காத்துட்ருப்பாரு, தயவு செஞ்சு போய் சாப்பாடு கொடுத்தாங்க. என்னங்க இது? இவர் திராவிடரை திராவிடனை திருடன்னு சொல்றாரு. அதை விட்டுட்டு திராவிடத்தை திருடர்கள்னு சொல்றாங்க. மடக்கம்.
Matte box நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம நிகழ்ச்சியில் பார்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நமது உரிமை காக்கும் கட்சி ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் cengai padmanaban அவர்களை பார்க்க போகிறோம். வணக்கம் சார். சார், சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரஜினியை பற்றி மிக தரக்குறைவாக, அதாவது உடல் ரீதியாகவும் சரி, ஸோ கொள்கை ரீதியாகவும் சரி, ரொம்ப தரக்குறைவாக விமர்சனம் செஞ்சார் சீமான். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அதே சீமான் போய் நான் வந்து ரஜினி சார் பார்த்துட்டு வந்து நான் ஒரு சங்கின்னு பெருமை கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பற்றி உங்க கருத்து என்ன சார்?
சமீப காலமாக நான் சீமான் அவர்களை பற்றி விமர்சனம் செய்வதை நிப்பாட்டிட்டேன். ஏன் நிப்பாட்டிட்டேன்னா, என்னுடைய வேலை முடிஞ்சு போச்சு. எந்த சீமானால தமிழகத்துக்கு ஆபத்து என்பதை உணர்ந்து நான் பிரச்சாரம் செய்து மக்கள் ஏற்றுக்க வைக்க ஒரு முயற்சி செய்தேன். இப்போ அவங்க ஏற்றுக்கொண்ட நிலை. புறக்கணிக்கப்பட்ட ஒரு சீமானை பற்றி நம்ம பேச வேண்டாம். இருந்தாலும் நினைவில் கொள்ளணும், மக்கள் அடிக்கடிக்கு சொல்லணும். ஹார்லிக்ஸ் இருக்குது, பூஸ்ட் இருக்குது, அது பெரிய அளவில் வியாபாரம் ஆனாலும் இன்றளவும் வந்து விளம்பரம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அந்த அளவில் சீமான் வந்து தவிர்க்கப்பட வேண்டிய, ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு தலைமை என்பதை நான் அழுத்தம் திருத்தமாக மீண்டும் மீண்டும் பதிய வச்சாதான் மக்கள் மறக்க மாட்டாங்க. அதை நான் அந்த அடிப்படையில் நான் என்னுடைய கருத்தை நான் பதிவு பண்ணுறேன். அவர் வந்து தமிழ் தேசியத்தை முதல்ல திமுகவுக்கு அடகு வச்சார் சிசுகோலையில். திமுக காங்கிரஸை விட்டு விலகினால் நான் வந்து தமிழ் தேசியத்தை திராவிட மாடலுக்கு அடகு வைப்பேன், ஆதரவு கொடுப்பேன்னு சொன்னார். அது வந்து மாற்றி பேசுறதுல, போதையில் பேசுறதுல சர்வசாதாரணம்.
ஓ!
காலையில் போதையில் ஒன்று பேசுவார், தெரிஞ்சதுக்கப்புறம் பித்தம் தெரிஞ்சதுக்கப்புறம் வேறு பேசுவார். இப்போ என்ன பண்ணியிருக்காரு, கன்னடர் மராட்டியர்னு உடல் மொழி நீங்கள் சொன்னீங்க, மனநிலை மனநோயாளின்லாம் சொல்லி அப்பேற்பட்ட உச்சம் தொட்ட ஒரு நபரை, கௌரவமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் நபரை கேவலப்படுத்திட்டு இன்றைக்கு பிரபாகரன் அவர்கள் 7 நிமிஷம் பேசினேன், அவங்க கூட இருந்த காளியம்மாலே சொல்லியிருக்காங்க 10 நிமிஷம்.
ரஜினி சார். ம்.
அதே மேடையில் ஒரு மறுப்பு கொடுக்குறாரு. மற்றவங்களாம் 8 நிமிஷம் தான் பேசுகிறேன்னாங்க, ஆனால் காளியம்மாள் சகோதரி 2 நிமிஷம் கூட சொல்கிறாங்க. அப்பயும் உங்கள் லட்சம் தெரியுதில்லை, உங்க கூட இருக்கவங்கள என்ன பேசுகிறாங்கன்னு. இப்போது அந்த 8 நிமிஷம் 10 நிமிஷம் பேச்சு உன்னை வாரிசு அவருக்கு பிற்காலத்தில் அந்த தலைமையேற்று நடத்தக்கூடிய அளவுக்கு என்கிட்ட பொறுப்பு கொடுத்தாருன்னு புரியுன்னு இருக்கிற. இன்னும் ஒன்றே ஒன்று தான் புழுவில், அதையும் புழுவ, அதையும் நீ சொல்லுவ மக்களுக்கு நீ போதையில் என்னன்னு சொல்லுவ. எதிர்காலத்தில் வீரபிரபாகரன் என்கின்ற தெலுங்கு மகன், உங்களுடைய மகனை ஈழத்தை வழிநடத்த வேண்டும் என்று பிரபாகரன் அன்றே சொன்னார்னு சொல்ல வேண்டிய வார்த்தையும் அந்த டைலாகும் அவர் சொன்னதான் நீங்கள் சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு தரமற்ற ஒரு நபர். அவர் என்ன பண்ணியிருக்காரு, ரஜினிகாந்த் கிட்ட அவர் உடல் மொழியை பாருங்க. பிரபாகரன் அவர்களிடம் எப்படி கை குறுகிய கூனி குறுகி நிற்பாரோ அதே போல எவ்வளவு விமர்சனம் பண்ணாரு. விஜய் அவர்களுடைய வரவு வந்த உடனே மிகப்பெரிய அளவில் அனைத்து மாவட்டத்திலையும் வெளியேறிட்டாங்க.
ஆமா. ம். நாம் தமிழர் வந்து. ம்.
நாம் தமிழர்ன்றது ஒரு பெரிய சொல்லாடல் சார். அதை இவரையும் ஒப்பிட்டு பேச எனக்கு வாய் கூசுது. இந்த கட்சி ஆசைப்பட்டு ஊழல் பேர் வழி 420 இவர் போதையில் தெரியும் ஒரு நபர். அவர் என்ன பண்ணுறாரு, பயம் வந்துருச்சு, அச்சம் வந்துருச்சு. உடனே என்ன பண்ணுறாரு, ஏதாவது ஒரு இருப்பு நம்மளுக்கு வேணும், ஏதாவது ரஜினி ரசிகர்களை போய் கவரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை லைன் எடுக்கிறார்.
ரைட்டு. ம்.
இந்த விஜய் ரசிகர்கள் போனாலும் ரஜினி அவர்களுக்கு பெரிய ரசிகர்கள் கூட்டம் இருக்கு இல்லையா, அதை கவரலான்னு அவர் முயற்சி எடுக்கிறார். ஆனால் தயவு செஞ்சு ஒன்று புரிஞ்சுக்கணும், ரஜினி அவர்களே சீமானுக்கு ஆதரித்து வாக்களிங்கன்னு அவர் சொன்னால் ரசிகர்கள் ஏற்க மாட்டாங்க.
ஆமா. சீமான்.
அப்படி ஏற்றுக்கொண்டால் அவர்கள் உண்மையான ரஜினி ரசிகர்களாக இருக்க முடியாது.
ம். சார் இன்னொரு சார் முக்கியமான ஒரு விஷயம். ஒரு சமீபத்தில் ஒரு காணொளி பார்த்தேன். நேற்று ஒரு காணொளி பார்த்தேன். அதில் பார்த்தீங்கன்னா
எந்த காலத்தை கொண்டும் ரஜினி ரசிகர்கள் வந்து இவருக்கு ஆதரவு தர மாட்டாங்க. அது எப்போ அங்கே போய் என்ன பண்ணிட்டாரு? இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன், தமிழ் தேசியத்தை எடுத்து போய் மராட்டிக்கிட்டேயும் கன்னடத்துக்கிட்டையும் அடகு வச்சிட்டியா? அது மாதிரி வெக்கங்கெட்ட மானங்கெட்ட ஒரு நிலை. இன்னும் 2-3 செய்தி இருக்கு, நான் சொல்கிறேன், சொல்லுங்கள்.
அதே போல் நேற்று ஒரு சமீபத்தில் ஒரு வலைவெளியில் பார்த்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா, சீமானுக்கு வந்து 2 அப்பாக்கள் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ இன்டர்வியூ போயிட்டுருக்கு.
இன்றைக்கி ட்ரெண்டிங்காக போகிறது, இதை பற்றி நான் பேசக்கூடாதுன்னு நினச்சேன், நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன். இது மிகப்பெரிய அளவில் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. My India நியூஸ் சேனல் சொல்லிட்டு நம்ம முக்தார் நடத்துகிறாரு. முக்தாருக்கும் அவருக்கும் ஏகப்பட்ட பிரச்சனை. முக்தாருக்கு பேட்டி கொடுக்குறேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் கேள்வி பதிலெலாம் கொடுங்க அப்புறம் சொல்கிறேன் நான். என்னடா வாய் சொல்லி வீரனுடைய பெரிய ஆளாச்சே, இவரை கேள்வி கேட்டு இன்டர்வியூ வராருன்னு கேட்டேன். அதுக்கப்புறம் இதையே கேன்சல் பண்ணி வேலூரில் தான் வந்துட்டுருக்காரு, வந்துட்டார் பேட்டி எடுக்க, கேன்சல் ஆச்சு. அதெல்லாம் ஒரு பெரிய இதாச்சு. முக்தார் அவர்கள் மிகப்பெரிய அளவு விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஏன்னா முக்தார் அவர்கள் சீமானுடைய அக்கு வேறு ஆணி வேறையாக பிரித்து வச்சிருக்காரு. ராம்மூர்த்தி அந்த வீடியோ கேட்டீங்க இல்லையா, இது எந்த ராம்மூர்த்தின்னா வன்னியர் கூட்டமைப்பினுடைய தலைவர் ராமமூர்த்தி அவர்கள் சொல்கிறார்.
ம். இன்டர்வியூ ஆமாம், ரெண்டு பேர் தாங்க. ம்.
மரியான்றது தான் சீமானுடைய அம்மாவான், செபாஸ்டின் அப்பா, இவர்களுக்கு பிறந்தது சீமான். இதெல்லாம் நாராசமாக இருக்குது, வேற வழி இல்லை, சொல்ல வேண்டிய கடமை இருக்குது.
ஓகே. ம்.
பிற்காலத்தில் செபாஸ்டின் இறந்ததுக்கு, அவருடைய அப்பா இறந்ததுக்கு அப்புறம் இவர் என்ன பண்ணாங்க, அந்த மரியம்மா அண்ணம்மான்ற அண்ணம்மான்னு மாறி அவங்க ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிறாங்க. அந்த கல்யாணத்துக்கு பண்ணதுக்கு பிறந்த குழந்தைகள் தான் இவருடைய தம்பிமார்கள்.
ஓ! ம்.
ஆனால் இவர்களுக்கு சீமான் பிறக்கலை. இவர்கள் வந்து முதல் அப்பாவுக்கு கணவனுக்கு பிறந்த குழந்தைன்னு சொல்லி அதெல்லாம் சொல்கிறது மட்டும் இல்லாமல் சீமானுக்கு ரெண்டு அப்பான்னு சொல்கிறார். இந்த மாதிரி அவருடைய பிறப்பிலையும் அவருடைய வளர்ப்பிலையும் அவருடைய திரைத்துறையிலையும் அவர் அரசியல் துறையிலையும் மிகப்பெரிய சூழ்ச்சி, பொய், பித்தலாட்டம், ஆமக்கறி, இந்த கறி, அந்த கறி, இவர்கிட்ட பிரபாகரன் அத்தனை பேர் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை தலைவர்களும் சொல்லிட்டாங்க.
ஓ!
இவருடைய நேரம் செலவழித்தது, ஒரு ஃபோட்டோ எடுத்தது, காலத்தோடு சொல்லிட்டாங்க. அதையும் தாண்டி பொய் பித்தலாட்டத்தினுடைய உச்சகட்டம். இது மாதிரி இவருடைய பேச்சை எடுக்க மாட்டாங்க, எடுபடாது. இனிமேல் நான் மூச்சு பிடிச்சி அவரை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. லைட்டாக அதை ஞாபகப்படுத்தினா போதும். மக்கள் தெளிவாக இருக்காங்க, இளைஞர்கள் தெளிவாக இருக்காங்க, படிக்காத கல்வியில் குன்றிய நபர்கள் கூட தெளிவாயிட்டாங்க, தெளிவுபடுத்திட்டோம். அவர்கள் அத்தனை பேரும் மிகப்பெரிய அளவில் வெற்றி கழகத்துக்கு மாறிக்கொண்டிருக்கின்ற நிலையை நான் பார்த்து கொண்டேன்.
இப்போ சமீபத்தில் மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா, காளியம்மாள் வந்து இப்போ 10 நிமிஷம் தலைவர் டைம் ஒதுக்குறாங்கன்னு சொல்லி. ஸோ அப்போ அவங்க வந்து பேசின விதம் பார்த்தீங்க அப்படின்னா, இன்னும் மனசுக்குள்ளே அந்த ஒரு விஷயம் வச்சுக்கிட்டு ஒரு
அவங்கெல்லாம் அவங்க சொல்லிட்டாங்க, நானால் வெளியேற மாட்டேன், அவங்க வெளியேற்றும் வரை காத்திருப்பேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் she is waiting for the good time.
Okay. So suppose வெளியே போனாலும் இவங்க தமிழ் தேசியம்
ஏன்னா இதை விட என்னங்க, மேடையில் வச்சுட்டு பேசுகிறாங்களாங்க. 10 நிமிஷம் தான் பேசியிருக்காரு. தலைவர்லாம் சொல்கிறாரு, மணிக்கணக்கில், நாட்கணக்கில், மாத கணக்கில் பயிற்சியெல்லாம் கொடுத்துருக்காரு. ஒரு பேட்டியில் போய் சொன்னாராம், என்ன சொன்னாராம், எனக்கு 12 மணி ஆயிடுச்சான், ஐயோ சீமான் சாப்பிடாம காத்துட்ருப்பாரு, தயவு செஞ்சு போய் சாப்பாடு கொடுத்தாங்க. என்னங்க இது, என்னாச்சு? இந்த கறி அந்த கறி, இட்லியை உடைச்சா கறி வருது. அப்போ விருந்தா நடத்திட்டு இருந்தார் பிரபாகரன் அவர்கள். அவங்களோட ஈழ நண்பர்கள்லாம் எவ்வளோ ஈழ போரையே கொச்சப்படுத்துகிறான் இந்த ஆளுங்கெல்லாம் சொல்லியா? அதை விட விடுங்க, இந்த ஹீரோ இப்போ நீங்கள் சொன்னீங்களே வீடியோவில், ஒரு தயவு செஞ்சு அந்த வீடியோவை கட் பண்ணி அதில் போடுங்க.
ம்.
தான் வளராத முன்னாடி நான் ஒரு மலையாளி, இருந்தாலும் எனக்கு மலையாளம் பேச தெரியாது, இதை தாண்டா தெலுங்காரன் சொல்லிட்டு இருக்கான், மலையாளக்காரன் சொல்லிட்டு இருக்கான், கன்னடக்காரன் சொல்லிட்டு இருக்கான், ஹிந்திக்காரன் சொல்லிட்டு இருக்கான். ஒரு இந்தியனாக இருக்கும் சார், நான் எனக்கு தமிழ் தான் பேச தெரியும் அப்படின்னு நீ வாக்குமூலம் கொடுத்துருக்க. நீ ஒரு தமிழ்னே இல்லைன்றது இதோ மை இந்தியாவில் வந்துருச்சு. உனக்கு கொச்சையாக பேசுகிறாங்க, ரெண்டு அப்பான்னு சொல்கிறதெல்லாம் எப்படி சார் ஏற்ற முடியும்? எனக்கு சொல்ல எனக்கு சங்கடமாக இருக்குது. இருந்தாலும் நீ பேசுகிறல்ல, இந்த பக்கமோ அந்த பக்கமோ நடுவில் போனால் போயிட்டு அட்ஜஸ்ட் ஆவாங்கன்னு எல்லாரும் பிறப்பை பற்றி பேசுகிறல்ல.
ரைட்டு. ரைட்.
யார் தமிழன் யார் தமிழர் இல்லாதவன்றது உங்ககிட்டயே சர்டிஃபிகேட் வாங்கணும். முதல்ல உன் சர்டிஃபிகேட், உன் பொறுப்பு சர்டிஃபிகேட்டை முதல்ல சீர் செய், அப்புறம் பார்க்கலாம் மற்றவனுடைய சர்டிஃபிகேட். எவன் தமிழுக்கு பிறந்தான், எவன் தெலுங்காரனுக்கு பிறந்தான், எவன் மலையாளக்காரனுக்கு பிறந்தான், எவன் கன்னடக்காரனுக்கு பிறந்தான், யார் இஸ்லாமியருக்கு பிறந்தான், யார் கிறிஸ்தவருக்கு பிறந்தான், யார் இந்தியருக்கு அப்புறம் பார்ப்போம். ஒரே ஒரு வரி சார், இவர் திராவிடரை திராவிடனை திருடன்னு சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறார் விஜய் அவர்கள், திராவிடத்தையும் தமிழ் தேசியத்தையும் இரண்டு இரண்டு கண்களாக பார்ப்பேன், நான் தமிழனாகிய நான் முன்னாடி இருந்து நடத்துவேன். அதுதானே சிறப்பு. தெலுங்காரங்க முன்னாடி நிற்பாங்க, மலையாளக்காரங்க முன்னாடி நிற்பான், கன்னடக்காரன் அங்கே முன்னாடி நிற்பான், பீகார்காரன் அங்கே நிற்பான், ராஜஸ்தான்காரன் அங்கே நிற்பான், குஜராத்திக்காரன் அங்கே நிற்பான். அதுதானே சிறப்பு. அதை விட்டுட்டு திராவிடத்தை திருடர்கள்னு சொல்கிறான். இந்த மடக்கம் நான் சொல்லக்கூடாது வார்த்தையை மன்னிச்சுக்கோங்க, குடிகார போதை, குடி போதையில் தற்குறி. தயவு செஞ்சு சொல்கிறேன், யுக யுகமாக ஒரு நிமிஷம் தடையில்லாமல் கேளுங்க சார்.
ஓகே.
யுக யுகமாக நம்ம நாடு, இந்திய நாடு, பாரத நாடு யார்கிட்ட அடிமைப்பட்டு இருந்திருந்தது? இரண்டு சமூகம், இரண்டு விழுக்காடு கொண்ட ஆரியர்களிடம் அடிமைப்பட்டிருந்தது. அவங்ககிட்ட தான் நம்ம அடிமையாக இருக்கோம். எப்பவுமே நம்ம அடிமைகள் தான். ஆரியர்கள்கிட்ட திராவிடர்கள் அடிமைகள், மற்ற மொழிக்காரங்க அடிமைகள். அப்போ என்னாச்சு, அவர்கிட்ட இருந்து இஸ்லாமியர்கள் அரபு படையெடுப்பில் ஒரு 800 ஆண்டுகள் அவங்கக்கிட்ட அடிமையாக இருந்தோம். யாரும் அரபு மன்னர்கள்கிட்ட. அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட இருந்து கிறிஸ்துவ ஆங்கிலேயர் கிறிஸ்துவ மதத்துக்கு ஒரு 300 ஆண்டு காலம் அடிமையாக இருந்தோம்.
கிறிஸ்துவ
ஃபஸ்ட்டு ஆரியர்கிட்ட அடிமையாக இருந்தோம், அதிலிருந்து இஸ்லாமியர்கிட்ட அடிமையாக இருந்தோம், அங்கேருந்து கிறிஸ்துவர்கிட்ட அடிமையாக இருந்தோம்.
கிறிஸ்துவர்.
அந்த திராவிடம் என்பது தமிழிலிருந்து பிறந்த 4000 ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்தது தெலுங்கு, 2000 ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்தது கன்னடம், 1500 ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்தது மலையாளம். இந்த 3 மொழிகளும் அன்னை தாய் மொழியிலிருந்து பிரிஞ்சு வந்த மொழிகள். இதுதான் திராவிட மொழி. எல்லை அப்போ சவுத் இந்தியா ஒரு திராவிடமாக இருந்தது. அதுக்கப்புறம் தனி கொடுத்தனம் போகணும்னு சொல்லி தெலுங்காரன் விரும்பினா, கன்னடக்காரன் விரும்பினா, மலையாளக்காரன் விரும்பினா பிரித்து கொடுத்துட்டாங்க. அவ்வளோதான் கண்டி. எப்படி நீங்கள் திராவிடத்தை வந்து நீங்கள் கேவலப்படுத்தி பேச முடியும்? நீ ஆட்சியில் வரணும்னு சொல்லி தமிழன் ஆள வேண்டும், தவறு இல்லை. நீ தமிழனே கிடையாது, மலையாளி. அதை நான் சொல்ல நீயே சொல்லியிருக்க.
ம்.
போதையில் உளறிட்ட, அப்போல்லாம் நீ தெரியாமல் உளறிட்டேன்னு வச்சுக்கோ, போதையில் உளறிட்ட, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. இப்போ வெளியில் வந்துடுச்சு நீ யாருன்னு. நீ சொன்னதை நீயே நம்பலன்னா நீ சொன்னதை நாங்கள் நம்புகிறோம்.
ஓகே. ம்.
புரியுதுங்களா?
ம்.
அப்படி இருக்கும்போது தமிழன் ஆட்சி செய்ய வேண்டும். விஜய் தமிழன் தானே.
கரெக்ட். ம்.
அடிமைப்படுத்திய இஸ்லாமியர் வந்து உனக்கு தேவை, அடிமைப்படுத்திய கிறிஸ்துவ மதம் உனக்கு தேவை, நம்ம அடிமைப்படுத்திய ஆரியர் தேவை. இப்போ திராவிடனா ஆரியனான்னு வரும்போது திராவிடன் தானே நீ கையில் எடுக்கணும். நீ திராவிடனை திருடன்னு சொல்றீங்கன்னா அப்போ ஆரியரை கூப்பிடுறியா? அப்போ ஆரியங்கிட்ட பழைய காலத்து மாதிரி அடிமையாக சொல்றியா? பிரிட்டிஷ்காரங்கிட்டையும் நம்ம அடிமையிலேருந்து விலங்கு உடைச்சிட்டோம். அரபு நாட்டிலேருந்து இஸ்லாமியர்கிட்டருந்தும் 800 ஆண்டுகள் நம்ம மீண்டு வந்துட்டோம். மீண்டும் ஆரியர்கிட்ட போய் அடிமையாக முடியுமா? ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி போனீங்கன்னா எந்த அலுவலகத்தில் போனாலும் அதுதாங்க சார் திராவிடத்தினுடைய சிறப்பு. அதிமுக திமுகவில் எவ்வளோ கரைச்சி கொட்டினாலும் அவங்க மேலே எனக்கு ஒரே அதிருப்தி வந்து நிர்வாக கவனம் இல்லை. அதுவும் குறிப்பாக அந்த ஸ்டாலின் ஆட்சி வந்து நிர்வாக சிந்தனை இல்லை. அவங்களுடைய ஒட்டுமொத்த தேர்தல் அரசியலுக்கு போயிட்டாங்க. கொம்புசி விடுறது மோடியை பற்றி, கூட்டணியை கைக்குள்ளே வச்சுக்கிறது, அந்த ரெண்டு மட்டும் ஓகே சிறப்பு. அதையும் தாண்டி மக்கள் நலனை பாருங்க, அதுதான் நிரந்தரமாக இருக்கும். மகாராஷ்டிராவில் பிஜேபி ஜெயிச்சது, எல்லாம் கருத்து கணிப்பு என்னென்னமோ சொன்னீங்க, என்னாச்சு? ஏன்னா நிர்வாகம் ஜெயிச்சிடுச்சு. அவன் மதவாத கட்சி தான். பாம்பே தான் குட்டி பாகிஸ்தான் சொல்லுவாங்க, ஹைதராபாத் தான் குட்டி பாகிஸ்தான் சொல்லுவாங்க. அந்த பாம்பேல யார் ஜெயிச்சிருக்கா?
பிஜேபி.
பிஜேபி ஜெயிச்சிருக்கு. சிவசேனா என்ன ஆயிடுச்சு? மண்ணு கவிழ்ச்சி. இன்னைக்கு அந்த அளவு மகாராஷ்டிரா இன்னைக்கு மண்ணு கவிழ்ச்சி.
சிவசேனா கோட்டையாக இருந்தது மகாராஷ்டிரா.
ஏன்னா அவங்க மதத்தின் மீது கொண்ட பற்றையும் அவங்க பார்த்துக்கிறாங்க, நிர்வாகத்தையும். நவ மும்பையை இணைக்கிற ஒரு கடல் பாலம் உலகத்திலே, ஆசியாலே உலகத்திலே பெருசுன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுலாம் டெவலப், வர்த்தகம் பெருசு, வளர்ச்சி மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி போகிறதுனால வளர்ச்சியில் திமுக வளர்ச்சியிலையும் பங்கு கொண்டால், வளர்ச்சியிலையும் அவங்களுடைய கவனம் செலுத்தினால் திமுக ஆண்டதில் எங்களுக்கு என்ன சார்? திமுக ஆண்டானா அதிமுக நாங்கன்னா உறுப்பினராக நான் ரெண்டு கட்சிக்கு யாரானாலும் மக்களாட்சி, மக்களுடைய நலன் சார்ந்த ஆட்சியாக இருக்கும். இந்த ரெண்டு பேர் மேலே வெறுத்ததுனால தான் நாங்கள் விஜய்க்கு ஆதரவு கொடுக்குற நிலைக்கு போயிருக்கோம். இன்றைக்கு ஒரு நல்லது நடந்திருக்கு. சீமான் அவர்கள் மிகப்பெரிய அளவில் கட்சி அங்கீகாரமே போயிடும். நாங்கள் முதல்ல சொன்னோம்,
ம். இல்லை, போன வாட்டி பார்த்தீங்கன்னா மாநில அங்கீகாரம் கட்சி பெற்றுச்சுன்னாங்க. ஸோ இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா அந்த அங்கீகாரம் ஓட் பர்சன்டேஜ் தக்க வைக்க முடியுமா இவங்களால?
சான்ஸே கிடையாது, அங்கீகாரம் போயிடும். அத்தனை இளைஞர் யார் பார்க்குற இடத்துல சார் அப்படியே கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக அவங்க கட்சியிலேருந்து உடஞ்சி போகிறாங்க. இவர் ஒரு வார்த்தை சொல்கிறாரு, அவங்கெல்லாம் எங்கள் கட்சிக்காரன் கிடையாது, அவங்களும் எங்களுக்கு சம்மந்தம் கிடையாதுன்னு சொல்கிறார். இவருக்கு இதே பொழப்பு. ஐபிஎல் மீண்டும் ஒரே வரியில் சொல்லிட்டேன், இருக்க சொல்லிட்டேன், போர் அடிக்கும் இருந்தாலும் சொல்கிறேன். ஐபிஎல்ல ஒரு பிரச்சனை, போலீஸ்காரன் கைது பண்ணுறான். இவர் இப்போ ஏற்றி விட்ட பேச்சில் உடனே என்ன பண்ணுறான், கைது பண்ணும்போது அவன் என் கட்சிக்காரன் இல்லைன்றாங்க. யூடியூப்பில் துப்பாக்கி ஒருத்தர் சார் ரெடி பண்ணுறான், அதை சொல்கிறான்னா என் கட்சிக்காரன்னு சொல்லி இல்லைன்னு சொல்கிறாரு. எதுக்கு எடுத்தாலும் ஒரு கட்சிக்காரன். அந்த விஜயலட்சுமி பிரச்சனை பண்ணால் அது எனக்கு தெரியாதுன்றாரு. இதே பிழப்பு தான். இப்போ என்ன இதே போகிற போக்கில் இன்றைக்கி ஒரு 1000 பேர் சேர்ந்துருக்கான். அந்த 1000 பேரில் 50 பேர் 20 பேர் 420 ஆளாக இருப்பான், மற்றவங்களாம் அவங்க கூட்டு வந்த ஆளாக இருப்பாங்க. அதில் உடனே நான் அந்த அவருக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லைன்றார்.
ரைட்டு.
இதே போக்கில் போச்சுன்னா அவருடைய மனைவி கயல்விழியை கூட எனக்கு அவருக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிற நாட்கள் வெகு தூரத்தில் இல்லை.
இல்லை.